ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சிங்காசனம் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாயிருப்பேன். இவ்வாக்கியம் யார் யாரிடம் கூறியது? விடை பார்வோன் யோசேப்பிடம் கூறியது. கேள்வி எண் இரண்டு. கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாக இருந்த கை யாருடையது? விடை அமலேக்கியனுடையது. கேள்வி எண் மூன்று. கர்த்தர் எவர்களை மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்க பண்ணுகிறார்? விடை சிறியவனையும் எளியவனையும். கேள்வி எண் நான்கு. யார் யாருடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்த போது அவன் ராஜ்யபாரம் ஸ்திரப்பட்டது? விடை சாலமோன் தாவீதின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்த போது. கேள்வி எண் ஐந்து. சிங்காசனத்தின் தலைப்பு பின்னாக வளைவாய் இருந்தது. அந்த சிங்காசனம் எதனால் செய்யப்பட்டிருந்தது? விடை தந்தத்தால் செய்யப்பட்டிருந்தது. கேள்வி எண் ஆறு. யாருடைய குமாரர் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் நாலு தலைமுறையாக வீற்றிருப்பார்கள்? விடை யெகூவின் குமாரர். கேள்வி எண் ஏழு. கர்த்தர் தம்முடைய சிங்காசனத்தை எதற்கு ஆயத்தம் பண்ணினார்? விடை நியாயத்தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார். கேள்வி எண் எட்டு. கர்த்தருடைய சிங்காசனம் எங்கு இருக்கிறது? விடை பரலோகத்தில் இருக்கிறது. கேள்வி எண் ஒன்பது. எவைகள் தேவனுடைய சிங்காசனத்தின் ஆதாரம்? விடை நீதியும் நியாயமும். கேள்வி எண் பத்து. எதனால் சிங்காசனம் உறுதிப்படும்? விடை நீதியினால். கேள்வி எண் பதினொன்று. ராஜா எதினால் தன் சிங்காசனத்தை நிற்க பண்ணுவான்? விடை தயையினால். கேள்வி எண் பனிரெண்டு. எந்த ராஜாவின் சிங்காசனம் என்றும் நிலை பெற்றிருக்கும்?
விடை, ஏழைகளின் நியாயத்தை உண்மையாய் விசாரிக்கிற ராஜாவின் சிங்காசனம் என்றும் நிலை பெற்றிருக்கும். கேள்வி எண் பதிமூன்று. எதினால் சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும்? விடை, கிருபையினால். கேள்வி எண் பதினான்கு. யாருக்கு சிங்காசனம் இல்லை? விடை, கல்தேயரின் குமாரத்திக்கு. கேள்வி எண் பதினைந்து. கர்த்தருடைய சிங்காசனம் எது? விடை, வானம். சிங்காசனம் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீன்ல தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.